இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. நாம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிரு கொண்டிருந்தால் நமக்கு பசியும் தாகமும் இராது என்று சொல்லுகிறார். ஆம், பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், எகிப்தில் நானூறு ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்த மக்களையெல்லாம் மோயிசன் வழியாக ஆண்டவர் வல்லமையோடு மீட்டு வருகிறார். அவர்கள் தாகம் என்று சொல்லி மோசே இடத்திலே தண்ணீர் கேட்டவுடனேயே பாறையிலிருந்து தண்ணீர் வரச் செய்து அந்த மக்களின் தாகத்தை ஆண்டவர் தீர்த்தார். அவர்கள் தாகம் கொள்ளாதவாறு அவர்களுக்கு தண்ணீரை கொடுத்து அவர்களை பராமரித்தார். குடிக்க நீர் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் பசியில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மன்னாவையும் காடையையும் வானத்திலிருந்து நாற்பது ஆண்டுகளாக பொழியச் செய்தார். ஆண்டவரை நம்பக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் உணவை, குடிநீரை கொடுத்ததை அங்கே நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை மனிதர்கள் இப்படி பசியோடு இருக்கிற பொழுது, ஆண்டவரை நம்பக்கூடியவர்கள் இப்படி தாகத்தோடு இருக்கிற பொழுது, அவர்களுக்கெல்லாம் தண்ணீரை, உணவை அற்புதமாக அதிசயமாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலும் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு போதித்து கொண்டிருக்கிறார். அங்கே மக்களெல்லாம் பசியோடு இருக்கிறார்கள். அது ஒரு பாலை நிலம். அங்கே உணவுக்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழல். ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலாக உணவு கொடுத்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருந்து நமக்கு உணவை, தண்ணீரை, இன்னும் என்னென்ன அடிப்படை தேவைகள் அவற்றையெல்லாம் கொடுத்து நம்மை ஆசிர்வதிக்கக்கூடியவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். நாம் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற பொழுது அவர் நம்மை பராமரிக்கக்கூடியவராய் இருக்கிறார். நாம் தான் பல நேரங்களிலே அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமல் நான் எனது என்ற சுயநலத்திலும் பேராசையிலும் எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கிறோம், பதுக்கி வைக்கிறோம். இறைவனுடைய பராமரிப்பிலே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடுகிறது. மக்கள் சுயநலத்தோடு இருப்பதனால் மற்றவர்களை நம்மாலும் நம்ப முடியாத ஒரு சூழல் உருவாகி விடுகிறது. ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், என்னிடம் நம்பிக்கை கொள்பவருக்கு பசியும் தாகமும் இராது என்று. எனவே ஆண்டவருடைய பராமரிப்பிலே நம்பிக்கை வைப்போம். கடந்த காலங்களிலே, கடந்த ஆண்டுகளிலே ஆண்டவர் எத்தனையோ இக்கட்டான நிலைகளிலிருந்தெல்லாம் நம்மை தூக்கி விட்டிருக்கிறார். அற்புதமாக பல நபர்களின் வழியாக நமக்கு உதவி செய்திருக்கிறார். எனவே அவருடைய பராமரிப்பு மேலானது. அவருடைய பராமரிப்பிலே நாம் நம்பிக்கை வைப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாட்களிலே அதிகமானோர் நோய்க்கு ஆட்படுவதை பார்க்கிறோம். யாருக்கு பார்த்தாலும் நோய். அதற்கு முக்கியமான காரணம் சரியாக நாம் உணவு உட்கொள்வதில்லை, சரியாக நீர் பருகுவதில்லை. இதோ இது வெயிலின் காலம், கோடை வெயில், சூரியன் சுட்டெரித்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நம்முடைய உடலுக்கு தேவையான தண்ணீரை நாம் பருக வேண்டும். எங்கு சென்றாலும் நாம் குடிநீரை எடுத்து செல்ல வேண்டும்.
அதே போல சரியான சத்தான உணவை உட்கொள்ள வேண்டும். நம்முடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியும். பல நேரங்களிலே வேலை வேலை என்று சொல்லி நாம் நம்முடைய உடல் நலனை கவனிப்பதில்லை. நேரத்திற்கு பசி எடுக்கிற பொழுது உணவு உட்கொள்வதில்லை, தண்ணீர் அருந்துவதில்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாட்களிலே இவற்றை கவனமாய் நாம் கேட்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய உடலை நாம் சரியாக கவனித்துக் கொள்வோம். நம்முடைய உடல் என்பது தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம். அந்த ஆலயம் தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தால்தான் ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கும். எனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடலுக்காய், இந்த வாழ்க்கைக்காய், இந்த உயிருக்காய் நாம் நன்றி சொல்லுவோம். எப்படி இயேசுவை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் அவரிடத்திலே நம்பிக்கை கொண்டிருப்பவர்களுக்கு பசியும் தாகமும் இராதோ, அதுபோல் நம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் பசியோடு தாகத்தோடு வந்தால் அவர்களுக்கு நம்மால் இயன்றதை கொடுத்து அவர்கள் வாழ்வு பெறும்படியாய் நாம் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம், அவர்களுக்கு உதவி செய்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வாழ்வு தரும் உணவு நானே என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. என்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும், எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்து வரக்கூடிய உணவுக்கும் தண்ணீருக்கும் உறைவிடத்திற்கும் உடைக்கும் நன்றி செலுத்துகிறோம். உடைய மேலான பராமரிப்பிற்காய் நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து நீரே எங்களை ஆசீர்வதியும். இதோ வெயிலின் தாக்கத்தை குறைத்து ஆண்டவரே நல்ல மழையை கொடுத்து மக்கள் மனம் குளிரும்படியாய் செய்வீராக. எந்த நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் தீய பழக்க வழக்கங்களும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வீராக. உங்களுடைய முயற்சிகளுக்கு நீர் வெற்றியை கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் நல்ல உடல் உள்ள சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தார். எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும். பொருளாதார நலன்களை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய அன்பினால், அமைதியினால், சமாதானத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. நாங்கள் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொண்டு உம்மை போல் அன்பு செய்யவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் உயிர்ப்பின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கவும் இந்த நாளிலே ஆசீர்வதியும்.
உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய பேரின்ப வீட்டிலே உம்முடைய மேலான இரக்கத்தினால் ஒரு இடம் கொடுப்பீராக. இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாய் உம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, வெளிநாடு செல்வதற்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.